ஐயா வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், நான் அந்த திருப்பூர் பக்கம் சோமனூர்லேருந்து நம்ம திருப்பூர் வார வழியில் ஒரு கையேந்தி பவன் கடை பாருங்கள். சரி சாப்பிட்டெல்லாம் வேணாம், அந்த ரோட்டு ஓரத்தில் விற்கிறவங்க கொஞ்சம் ஓரளவு சாப்பாடு விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒரு கடையில் போய் சாப்பிட போனேன். கடை இல்லை, ரோட்டு ஓரத்தில் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க இந்த கிண்ணத்தில் சோறு கொடுத்தாங்க, கிண்ணத்தில். அப்போ நான் சொன்னேன், அப்போ நான் நினச்சது சரி ஓ லிமிட்டாக இருக்கும் போலுக்க அப்படின்னு நினச்சி வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எவ்வளோ நாட்டை 70 ரூபாயா, இப்படி தாண்டி கிண்ணத்தில் வச்ச சோறு 70 ரூபாயா. இல்லை, நாம் எதுக்கு இந்த கடை ஓரத்தில் சாப்பிடுதோம்னா வேறு ஒன்றும் கிடையாது, அந்த பெரிய கடை வைக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் ரோட்டோரத்தில் விற்கிறாங்க. சரி, அவன் அதால் அவங்க ஒரு குடும்பம் பிழைக்கட்டுமே அப்படிங்கிறனால நம்மளால் ஒரு வேண்டது அப்படின்னு சொல்லி சாப்பிடுறதுக்கு நிற்கும். ஆனால் 5 ஸ்டார் கடையை விட நீ கொள்ளையடிக்கியம்மா, இப்படி கிண்ணத்தை வச்சு 70 ரூபா சொல்றிய. இதுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்லே பரவாயில்லையா இருக்குது. 100 ரூபா சாப்பாடு சொன்னாலும் தேவையான சாப்பாடு வைக்கிறான். அதில் குழம்பு சாம்பார் உண்டு, ரசம் உண்டு, மோர் உண்டு, எல்லாம் உண்டு. நீ ஒரு கூட்டு வச்சுட்டு இத்தனை சாம்பார் கொடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் சோறை கொடுத்துட்டு 70 ரூபா வாங்குறிய, நியாயமா? வாங்க கடையை காட்டுறேன். அதை நான் கடையை பார்க்கலன்னா அது கஷ்டமாக இருக்கும். கடையை காட்டுறேன். அதாவது சோமனூர்லேருந்து திருப்பூர் வர ரூட்டில் பக்கத்தில் பார்த்தா பெரிய ஒரு குளம் இருக்குது, தெரியும். நீங்கள் திருப்பூரில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இடம் தெரியும். பார்த்துக்கோங்க, ஒரு நிமிஷம். இந்த இருக்கா பார்த்து அந்த குளம், இது எல்லோரும் திருப்பூரில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்களா? அதுதான் அதில் அங்கே ஒரு கடை போட்டு வச்சுருக்காங்க. ஒரு இது, அதாவது ஒரு வண்டியில் தான் வியாபாரம் பார்க்காங்க. பட் அந்த வண்டியில் வியாபாரம் பார்க்காங்க. சரி, இருந்தாலும் நம்மளால் ஒரு இதுதானே சாப்பிட்டுக்கிடுவோம் அப்படின்னு நினச்சி சாப்பிட்டேன். கிண்ணத்து சோறு 70 ரூபா. அந்த கடையை பார்த்துக்கோங்க, அதுதான் கடை. புரியுதா? பார்த்துருப்பீங்க, இந்த திருப்பூர்லேருந்து போகிற எல்லாருக்குமே தெரியும் அந்த கடை. பக்கத்துலாம் ஒரு வண்டியில் வச்சு விற்காங்க. சாப்பாடு 70 ரூபா. இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு டீயும் வடையும் சாப்பிட்டு போயிடலாம். பார்த்துக்கோங்க மக்களை. அதாவது ரோட்டோரம் வியாபாரம் போடுறாங்க. ஏன் அவங்களால கடை வசதி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தான் ரோட்டோரத்தில் கடை போடுறாங்க. இதுலேயும் சாப்பாடு நீ ரொம்ப குண்டா காணத்தில் கொடுத்துட்டு 70 ரூபான்னு சொல்கிறீ, இது நியாயமா? சொல்லுங்கள் மக்களை, உங்களுக்காக தெரியுமா நியாயமா அது? ம்.
மற்றவங்கள வாழ வைக்கணும்னு சொல்லி தான் வண்டிக்காரங்க நாங்கள் வரோம். அதாவது அதுலேயும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி? ரோட்டோரம் கடை போட்டுருக்காங்க. அதான் சொல்லல, அங்கே பாருங்கள், திருப்பூர் அந்த சோமனூர்லேருந்து திருப்பூர் வர ரூட்டு அந்த குளமெல்லாம் இப்போ காமிச்சிடலாம். இந்த பார்த்தீங்களா, இந்த குளம் இருக்கா, இந்த குளத்து பக்கத்துலலாம் ஓரத்தில் கடையில் கடை போட்டிருக்காங்க. உங்களுக்கான ஒரு கிண்ணத்தில் சோத்தை கொடுத்துட்டு 70 ரூபா வாங்கிட்டாங்க. சாப்பிட்ட சோறு அப்படியே எரிஞ்சிருச்சு. இங்கே பொழப்பு மோட்டாரில் உள்ள பொழப்பு தான். மோட்டார்காரன் பொழப்பு. இந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் நிற்கிறவங்கள வாழ வைக்கணும்னு சொல்லி நம்ம போய் சாப்பிட்டா நம்மளை சங்க அறுத்துருந்தாங்க. கடையில் நல்ல ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டா 100 ரூபாய்க்கு 100 ரூபா தான் சாப்பாடு. எவ்வளோ அருமையாக கொடுக்குறாங்க. இது ஒரு கூட்டம் வச்சு ஒரு சாம்பார் மட்டும்தான். அது கிண்ணத்தில் அளவு சோறு சாப்பிட்றாங்களே, அதெல்லாம் நல்லா இருப்பாங்களா? இந்த திருப்பூர் சோமனூர் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த குளத்து ஓரமாக போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த கடையை பாப்பியா இந்த குளத்து சைடில் கடை போட்டுப்பாங்க. பாருங்க, இந்த இருக்கா, இதே தான் நம்ம சோமனூருக்கு மொத்தமே. ஆமாம், சோமனூரை தாண்டி தான் 2-2 கிலோமீட்டர் இங்கேருந்து சோமனூர். வேறு இந்த சைடில் ஒரு இது இருக்கும், குளம் இருக்கும். குளத்து பக்கத்தில் இங்கே ஒரு கடை, ஓ முருகான்னு சொல்லி ஒரு கடையை போட்டுருக்காங்க. கடையும் போட்டு வாங்க கடையை காட்டுறேன். இந்த மாதிரியா சாப்பாடு வைக்கிறாங்க. இது எது என்னது இந்த இருக்கா அப்படியே அதான் அந்த லைனில் இந்த அதை ஒரு கிலோ டேனிங் வருதா அதில். ஆமாம், ஒரு கிலோ 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ரவுண்டு அடிச்சு வந்தா போதும். சோமனூர் இருக்குல்ல, சோமனூர்லேருந்து அப்படி லைட்டாக ஆறாது திரும்ப உங்களுக்கு தெரியும், திருச்சியில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருக்கா சோமனூர் திருப்பூர் பரவாயில்ல, ஒரே 1 கிலோமீட்டர். நியாயமாங்க. சரி, ரைட் நீங்கள் மற்றவங்களை பொழப்பு வேணாம்னு இருக்காங்க.
பார்த்தீங்களா மக்களே, எப்படிலாம் பணம் சம்பாதிக்காங்கன்னு. அது திருப்பூரில் சில இடம் ரொம்ப மோசமுங்க. திருப்பூர் ஏரியாவில் சாப்பிட போயாச்சுன்னா இந்த கத்தியை வச்சு அறுத்துருவாங்க. பெரிய கடைகளில் சாப்பிட்டா கூட அவ்வளோ இது இல்லை. ஒரு சின்ன கடையில் ஒரு சாப்பாட்டுக்கு 70 ரூபா, இப்படி தண்டி குண்டாவில் அளவு சாப்பாடு கொடுக்கான். அதெல்லாம் உருப்படுவான், விளங்குவான். வயித்தெரிச்சலாக இருக்குது. ஒரு கிண்ணம் சோறை சாப்பிட்டுட்டு 70 ரூபாங்கையில் சாப்பிட்டுட்டு வயித்தெரிச்சல்னால தான் நான் இந்த நேரலை வீடியோவே போட்டேன். இல்லைன்னா நான் போட்டிருக்க மாட்டேன். நான் யாரையுமே புண்படுத்தி எதையுமே நான் போட மாட்டேன், யாரையுமே புண்படுத்த மாட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு. என்னடா 70 ரூபாய்க்கு ஒரு கிண்ணத்தில் அளவு சாப்பாடு கொடுக்கிய, ரெண்டு லேடிஸ் தான் இருக்காங்க. பாவம் அவங்க, சரி ஏதோ பொழப்புக்கு இந்த மாதிரி ரோட்டோரம் வைக்க, கடை வைக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லாமல் ரோட்டோரம் வச்சுருக்காங்களேன்னு சொல்லி நான் போய் சாப்பிட்டேன். நம்ம வண்டிக்காரங்க எல்லாருமே அதான் ரோட்டோரம் வச்சுருக்காங்க கடைகளை. இது எடுத்தோம்னா பெரும்பாலும் நாங்கள் பெரிய கடைகளில் நிப்பாட்ட மாட்டோம். சின்ன சின்ன கடைகள் ரோட்டோரத்தில் வச்சுருக்கிறது எல்லாத்தையும் அதைத்தான் நாங்கள் பார்த்து சாப்பிடுவோம், வைப்போம். முடியலை. 70 ரூபாய்க்கு ஒரு கிண்ணம் சோத்தை குடிக்கிறியே. பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து வீட்டுகளில் இருக்க ஆளுகளுக்கும் அந்த சுற்று வட்டாரம் தான் தெரியும். நாங்கள் இந்தியா முழுக்கும், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கும் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்கெங்கே சாப்பாடு எப்படி இருக்கும், என்ன இது எல்லாம் தெரியும். ஆனால் அது ரொம்ப கொடுமையாக இருக்குது. நன்றி, வணக்கம், பாய், ஜெய்ஹிந்த்.